வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் மணி 4, 8 மணிக்கு கறந்த மாடுக்குதே. ஒவ்வொன்றா காட்டுறேன் எப்படின்னு பாருங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அட்வான்ஸ் போட்ட மாடுகள் நிறைய நிற்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அட்வான்ஸு 1000 தானே போட்டு விட்டுறாங்க. மறுக்கா அப்புறம் 4 நாள் ஆகும், 8 நாள் ஆகும், கொடுத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. அது நிறையா பேருக்கு இப்போ இதில் போட்ட மாடுகளே பாருங்க, நான் வித்தாச்சு வித்தாச்சுன்னே சொல்லியிருப்பேன். அது யாரும் சங்கடப்பட வேண்டாம். இன்றைக்கி போகிற 4 மாடு தான் போடுறேன். 2 மாடு செனை, 2 மாடு செனை உறுதி இல்லை. இந்த சுழி மாடுகள்லாம் கொஞ்சம் இருக்குது, அது நான் நடப்பில் காட்டுறேன். இந்த 4 மாடு விற்பனை போடுறேன் எப்படின்னு பார்த்துக்கோங்க. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஃபஸ்ட் மாடு வந்து 7 மாதம் செனை சொல்லியிருப்பேன். 39 ரூபா மேலே சொல்லியிருந்ததுங்க. 1000 ரூபா கை பண்ணி 38 ரூபா சொல்லியிருந்தேன். மாடு உங்களுக்கு கண்ணு போட்டுச்சுன்னா 8 8 16 லிட்டருக்கு மோசம் வராது. மாடெல்லாம் பல்லு நல்லா இருக்கு. நான் கறவையை விட்டுட்டேன், அதனால தான் மடி வந்து இப்படி இருக்குதுங்க. 7 மாதம் ஆயிடுச்சு, 7 தாண்டிடுச்சு. அப்படி நம்ம கறந்துருக்க கூடாது அப்படின்னு போட்டு கறவையை விட்டுட்டேன். சூப்பராக கறக்க இளங்கன்னில் நல்லா வெயில் வேணும் எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய மாடு. ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மாடு. இது ஃபஸ்ட் மாடு காட்டி செனை கறவை விட்டாச்சு. இது செகண்ட் மாடு. நிறையா பேர் கேட்டீங்க, நான் கொடுத்துட்டு கொடுத்துட்டுமே சொல்லியிருப்பேன். செனை 4 மாதம் கறவை. நீங்கள் இப்போ 4 3 7 லிட்டர் கறக்குது 4 மாதத்துலேயே. இன்னும் பார்த்தீங்கன்னா கறவையெல்லாம் 8 மணிக்கு கறந்ததை மடி, இல்லாட்டி கொஞ்சம் நேரமே எடுத்தோம்னா, நேரமே கறந்தோம்னா மடி வந்து நல்லா தெரியும். இது கறவை நல்ல கறவை வரும், சூப்பராக எல்லாமே தெளிவான ஒன்று சொல்கிற தப்பு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லாத மாடு. 4 மாதம் தானே, 2 நேரம் கறவை நீங்கள் செக் பண்ணியே பிடிச்சிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதுவும் பார்த்தீங்கன்னா நான் இது விலை போட்டிருந்தது 38 39 போட்டிருந்தேன். இதில் 37 ரூபாய்க்கு தரேன் இப்போ. இது செகண்ட் செனை மாடு, 4 மாதம் செனை, 2 நேரம் கறவை. கறவை நல்லா நிமிர்ந்து கறக்கும். பக்குமான பண்ண அந்த 6-7 மாதத்துக்கு நல்லா கறந்து போடலாம். அடுத்து அது ஒரு சத்தம் இருந்து ரேடியோ சத்தமுங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த மியூசிக் மாதிரி வச்சுருக்கிறேன். பக்கத்தில் ஒரு ஊரில் கும்பாபிஷேகம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது இது நேற்று போட்டது மாடுக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பேச்சு வார்த்தைகளாக விலை கம்மியாக வந்துச்சு. அதனால நம்ம இது 37,000 8,000 போட்டிருந்தேன். 1000 37,000 கொடுங்க. மாடு சூப்பர் கறவை, சுழி சுத்தமான மாடு. கறவை பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக இப்போ இந்த 4 நாள் 8 லிட்டருக்கு பஞ்சம் இல்லை. கெடேரி கோப்புத்த மாடு, நல்ல சைஸுங்க, ரொம்ப பெருவெட்டும் கிடையாது, நல்ல சைஸ் இருக்குது. கறவை எல்லாம் நல்லா இருக்குது. மடி காம்பு கை வச்சா சூப்பராக சுரக்கும். நாலாவது மூணாவது மாடு 37 கொடுங்க. மடி செட்டு நல்லா இருக்கு உங்களுக்கு. காலையில் கறந்த மடி நல்லா கறவைக்கா திம்பானுக்கும் உம்பானுக்கும் எல்லாம் பிரச்சனையே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 4 வெள் கெடேரி 28 ரூபா போட்டிருந்து 1000 ரூபா தள்ளி 27 ரூபா. அதெல்லாம் அட்வான்ஸ் போட்டு பிடிக்காத மாடுக்குதான். மொதல் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. பல்லு 4 பல்லு. இப்போ இது ரெண்டுமே செனை உறுதி இல்லை. இளஞ்சனையாக இருந்ததுன்னா வாய்ப்பு தான். இப்போ கறவை உங்களுக்கு 2.5 3 மருது. ஒரு கண்ணுக்குட்டி 4 பல்லுல வாங்கி நம்ம மேய்க்கோம்னா கண்டிப்பாக வந்து 25,000 பணம் வரும் ஒரு கண்ணுக்குட்டி. இது நம்ம மாடு கறவையோட தர கொண்டு வாங்க. முதுகுலியெல்லாம் எந்த செப்பு கிடையாது, மற்ற சுழித்தப்போ மற்ற எதுவும் கிடையாது. நல்லா மேய்ச்சி இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் 27,000 கூட கொடுங்க. கடைசிக்கு நாலாவது மாடு வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாடுகள்லாம் கம்மியான ரேட்டுலாம் போடுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வேண்டிய நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொருக்கான்னு சொல்லிடுறேன். 90 80 39 45 22. 4 பல்லு, பல்லு சேர்மானம், சென 2 மாடு. தெளிவாக உங்களுக்கு நான் விளக்கம் சொல்லிக்கிறேன். இதெல்லாம் மொதல் வீடியோ போடுறது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு அட்வான்ஸ் போட்டால் மாட்டை பிடிக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா அப்புறம் நெம்ப போட்டுக்கிட்டு நான் வித்தாச்சு வித்தாச்சுன்னு சொல்லி அப்புறம் உங்களுக்கு அந்த மாதிரி வேண்டாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். முடிஞ்ச அளவுக்கு அட்வான்ஸ் போட்டு மாட்டை எடுங்க.